மாதிரி பாடி லாங்குவேஜ் வச்சுட்டு இப்படி ஒரு மாதிரி பண்றாங்க.
எல்லாம் ஒரு வாழ்க்கை. கேட்டால் அரசாங்க உத்தியோகம் என்று வெளியே பீத்திக் கொள்வது.
சாண்ட்ராக்கு வந்தது ஃபிட்ஸ் இல்லை, அது ஒரு பேனிக் அட்டாக். அது பதட்டத்திலையும் பயத்திலையும் வர்றது. அந்த பயம் தான் காலைல கமுர்தனை பார்க்கும்போது அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக வருது.
இதுதான் அவளுக்கு ஏற்பட்ட முதல் பாதிப்பு, ஃபர்ஸ்ட் சைக்கிக் டிசார்டர்.
யார் மூலமா அது நடந்ததோ எங்க நடந்ததோ அவன் திரும்பி அவங்கள பார்க்கும்போது அது ட்ரிகர் ஆகுது.
கங்கா இந்த நோயால தான் பாதிக்கப்பட்டிருக்கா.
நேத்துல இருந்து அது நிறைய வந்துகிட்டே இருக்கு, நிறைய பேர் மூலமா வருது, கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அது பேசும்போதே அது பொறுத்துக்கிற இடத்துல இல்லையே, இவ்வளவு பேரு இவ்வளவு ஸ்ட்ராங்கா, அது எப்படி பொறுத்துக்கிட்டீங்க?
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா. டேய், பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கறீங்க.
பாரு போய் மாறி மாறி கம்ப்ளைண்ட் பத்தி கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் பண்ணாங்களா? யாராட்டெல்லாம் பண்ணாங்க? யாராட்டெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க?
நீயுமா நீயுமா எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
இவ்வளவு பேரால எப்படி அவங்க ரெண்டு பேர் பார்த்து பயந்துட்டீங்களா? எதனால அவங்களுக்கு அந்த இவ்வளவு பேர் இருந்தாலும் உங்களை பார்த்து அவங்களுக்கு ஒரு துளி கூட வரலையே?
எவன் மதிக்கிறா? அவங்க மரியாதை ஒண்ணு நான் ஒண்ணு எதிர்பார்க்கல.
பாரு ஒன் கமருதீன், உங்களுக்கு இது மேல என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்ல. யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
மன்னிப்பு வேண்டாம், சாரி வேண்டாம், தப்பு தான் வேண்டாம், இது எதுவுமே வேண்டாம்.
அப்ப நான் உன்னை கேக்குறேன், நான் உன்ட்ட அடி வாங்கினா ஏட்டியா உட்காந்து என்ன செய்வே நீ?
இந்த ரொமான்ஸை மட்டும் விட மாட்டீங்களாடா அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்லும் போதே வந்து அது ஒரு ஓரளவுக்கு ஒரு கடுப்பாய் தான் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்திருந்தோம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
உடனே சாண்ட்ரா அதை வச்சுதானே வந்து மொத்த ஷோவே சர்வைவ் பண்றாங்க அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க.
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற.
சாண்ட்ரா சொன்னது இருக்கட்டும், நீங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி என்ன, அந்த ரிலேஷன் பேர் என்ன? Friend
more than a friend.
நிறுத்துறா, இதுக்கு பேரு ஃப்ரெண்ட்ஷிப்பாடா? கள்ளக்காதல்.
மோர் தென் அ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் வரும்போது நீங்க ஒருத்தரை பத்தி ஒருத்தர் நீங்க வெளியே பேசிக்கிட்டதை விடவே அது கம்மியா, அது அதிகமா இருந்துச்சு.
ஆமா சார்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
என்ன பேட் டச் சொல்லிட்டான்னு கோவப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க அந்த அந்த பேச்சை நிப்பாட்டி இருக்கீங்களா நீங்க? அப்புறமும் பாரு வந்து ஷேர் பண்ணவே இல்லையா அந்த விஷயத்தை பத்தி?
சொன்னாங்க சொன்னாங்க சார் சொன்னாங்க சார் சொன்னாங்க சார்.
டேய், ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதன்னு சொல்லிக்கிறடா.
கம்ப்ளைண்ட் வச்சாங்களா இல்லையா?
சொல்லக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்தை எல்லாத்துக்கும் தெளி தெளிவா சொன்னாங்க.
டேய், என்னடா அநியாயமா போட்டு கொடுக்குற நீ?
காருக்குள்ள விக்ரம் வந்து இங்கேயும் வந்து ரொமான்ஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க பயன்படுத்திய வார்த்தைகளோட இது அதிகம்.
என்ன சார் விசித்திரமா இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேக்குறாங்க?
நான் நியாயப்படுத்தவே இல்லை சார். நான் கமருதீன் கிட்டயும் சொல்லிட்டேன், டே நீ பண்ணது அந்த அளவுக்கு இருந்ததுடா.
அதெல்லாம் வேண்டாமா, விஷயம் இவ்வளவுதாம்மா.
உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல. அன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு மாமா பக்கம் ஆஸ்பத்திரிக்கு வந்து யார் அதை மட்டும் சொல்ல.
இல்லாத பழிய போடல, இது பழியும் கிடையாது. கமருதீன் பார்த்தா தெரியும் நீங்க யாருக்கிட்ட என்ன பேசி வச்சிருக்கீங்கன்னு.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்படி தெரியுது மக்களுக்கு. உடனே இது பிம்பம் ஆயிடுது, நம்மள அப்படி பார்க்க போறாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, அப்படி கிடையாது.